உலகத்திற்கு கொண்டு வந்தாள். ஆகவே இவள் இயேசு கிறிஸ்துவின் தாய் மட்டுமல்ல, இவள் கடவுளின் தாய். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் தாய்மார்கள், உங்களுக்கும் என்ன எனக்கு பிறப்பு கொடுத்த என் அன்னைக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளையை பெற்றெடுக்கிறார், வாழ்வு கொடுக்கின்றார். ஆனால் அவள் கடவுளின் தாய் அல்ல. அன்னை மரியாள், இந்த மரியாள் இயேசு கிறிஸ்து கடவுள் அவருக்கு வாழ்வு கொடுத்ததினால், அவருக்கு பிறப்பு கொடுத்ததினால் அவளை திரு திரு அவையும் இறை மக்களும் இந்த உலகமுமே கடவுளின் தாய் என்று ஏற்றுக்கொண்டு வழிபடுகின்றது. இதைத்தான் நாம் வரும்பொழுது கண்டுகொண்டோம். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற மதத்தை சார்ந்தவர்களும் இவளை நோக்கி வருகின்றார்கள். காரணம், இவள் கடவுளின் தாய். கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்லாத தாய், இவள் கடவுளின் தாய், அனைவருக்கும் தாய். ஆகவேதான் பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் வந்து அவளுக்கு மதிப்பு கொடுக்கின்றார்கள், அவளிடம் ஜெபிக்கின்றார்கள், அவளுடைய உதவியை நாடுகின்றார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு வேறுபாட்டை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த தாய் கடவுளின் தாய். ஆகவே இந்த தாய் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் தாய். இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. நீங்களும் அன்னை அன்னையை போற்றும் அவருடைய திருத்தலங்களுக்கு சென்றிருப்பீர்கள். வேளாங்கண்ணி மற்ற திருத்தலங்களுக்கெல்லாம் சென்றிருப்பீர்கள். அங்கே யார் வருகின்றார்கள்? கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற இத மன வித மதத்தை சார்ந்தவர்களும் வருகின்றார்கள். காரணம், இவள் கடவுளின் தாய். இந்த கடவுளின் தாயைத்தான் நாம் இன்று வழிபடுகின்றோம். இந்த கடவுளின் தாய் வழியாக பல உதவிகளை இறைவனிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றார்கள். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த தாயை அனுபவித்திருக்கின்றோம், அவளுடைய உதவியை பெற்றிருக்கின்றோம், அவளுடைய பரிந்துரை ஜெபத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வாழ்க்கையை முடித்துவிட்டு தந்தையிடம் செல்வதற்கு முன்பாக சிலுவையில் தொங்கிய போது அந்த தாயை நம்மவருக்கு வாக்கு கொடுத்து, இது என்னுடைய தாய், ஆனால் இன்றிலிருந்து இவள் உங்களுடைய தாய், கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அங்கு நின்று கொண்டிருந்த யோவான் மற்றும் சொல்லும் பொழுது இது உனது தாய் என்று நம் ஒவ்வொருவருக்கும் மனித குலத்திற்கே அவளை தாயாக அர்ப்பணித்தார். ஆகவேதான் இந்த அன்னையை தேடி அனைவருமே வருகின்றார்கள். இந்த அன்னை காட்சி கொடுத்த திருத்தலங்களை சென்று அவர்களோடு ஜபம் செய்து உதவிகளை பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த ஒரு பேற்றினை இந்த மனுக்குலம் பெற்றிருக்கின்றது. இந்த பேரு வளர்ந்து கொண்டே இருக்கும், வாழ்ந்து கொண்டே இருக்கும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே இந்த அனுபவத்தை பெற்றிருக்கின்றோம். நான் பிறந்த என்னுடைய குடும்பத்திலே எவ்வாறு என் பெற்றோர்கள் இந்த தாயை தாயின் மீது விசுவாசம் கொள்ள எனக்கு அவர்கள் கற்பித்தார்கள். நான் பத்தாவது வகுப்பு முடித்துவிட்டு கோடை விடுமுறையிலே இருந்த பொழுது எனது தந்தை வேளாங்கண்ணியை நோக்கி நடந்து சென்றார். அவர் ஏற்கனவே பல வருடங்கள் நடந்து சென்றிருக்கின்றார். நான் பத்தாவது படித்துவிட்டு நான் அந்த கோடை விடுமுறையில் இருந்த பொழுது எனக்கும் ஒரு ஆவல். நான் சொன்னேன், நானும் நடந்து வருகிறேன். நீ பத்து தானே அவன் படிச்சிருக்கிற, சின்ன பையனா இருக்கும், அவன் நடக்க முடியாது. அம்மா சொன்னாங்க, இல்லை ஆசைப்படுறாங்க, கூட்டு போங்க. நான் நடந்தேன். ஒரு வாரம் நடந்து வேளாங்கண்ணி அன்னையை தரிசனம் கண்டேன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இதை போல நாம் ஒவ்வொருவருக்கும் மாதாவின் பற்றி, மாதாவின் மீது, அந்த கடவுளின் தாய் மீது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அனுபவம் உள்ளது. இந்த அன்னையை தேடி சென்று அவளிடம் உதவி பெற்ற காரணத்தினால் இன்றும் நான் எப்பொழுதெல்லாம் எனக்கு உதவி தேவையோ, துன்பங்கள் வருகிறதோ, என்னுடைய அம்மாவை எப்படி நான் தேடி சென்றேனோ அதே போல இந்த தாயை, கடவுளின் தாயை நான் தேடி செல்கின்றேன். அவள் எனக்கு உதவி செய்கின்றாள். இப்படிப்பட்ட தனிப்பட்டவருடைய அனுபவங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக உண்டு. இந்த கடவுளின் தாய் மக்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக இருந்து அவர்களை இறைவன் பால் கொண்டு வருகின்றார். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை கடவுளின் பால் கொண்டு வருகின்றார். ஆகவேதான் இவளை கடவுளின் அன்னை, கடவுளின் தாய் என்று சொல்கின்றார்கள்.
இவளை ஏன் நாம் கடவுளின் தாய் என்று சொல்கின்றோம்? அதற்கு இன்னும் ஒரு காரணம் உண்டு. அவள் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய விருப்பத்தை அல்ல, இறைவனின் திட்டத்தை, இறைவனின் விருப்பத்தை, இறைவனின் பெறுகின்றோம். அவளுடைய திருநாளை கொண்டாடுகின்றோம். இந்த அன்னை தன் வாழ்க்கையில் இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றியது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனின் மக்களை கடவுள்பால் கொண்டு வரவும், அந்த கடவுளின் தாய் செய்ததைப் போல நாமும் கடவுளுடைய அன்பை பிறருக்கு கொடுக்கவும், இந்த வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கவும் அந்த அன்னை நமக்கு பரிந்துரை செய்வாளாக. ஆமென்.